மூதூர் பெருவழி கதிரேசன் வித்தியாலயத்திற்கான பேண்ட் வாத்திய இசைக்கருவிகள் வழங்கி வைப்பு. திருகோணமலை மூதூர் பெருவழி கதிரேசன் வித்தியாலய அதிபர் உள்ளிட்ட பாடசாலை நிர்வாகிகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த பாடசாலை மாணவ செல்வங்களின் புறகீர்த்தி செயற்பாடுகளை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த பாடசாலைக்கான பேண்ட் வாத்திய இசைக்கருவிகள் அண்மையில் வழங்கி வைக்கப்பட்டது. மூதூர் பெருவழி கதிரேசன் வித்தியாலய அதிபர் நாவண்ணா புஷ்பராசா தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமான அருண் திருநாவுக்கரசு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த இசைக்கருவிகளை வைபவ ரீதியாக வழங்கி வைத்திருந்தார். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் செயற்குழு உறுப்பினர் பாக்கியராசா கோபிநாத், கட்சியின் மூதூர் தொகுதி அமைப்பாளர் புவனேஸ்வரன், மூதூர் பிரதேச குழு தலைவர் நவரத்னம் உட்பட ஆசிரிய மாணவ செல்வங்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தீமுஸ்ரீ கதிரேச வித்தியாலயம் தரம் 11 மட்டும் தரம் உயர்த்துவதற்காக ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீ சிவனேசதுரம் சந்திரகாந்தன் ஐயா மிகவும் எங்கள் பாடசாலைக்கு உதவி செய்துள்ளார். அன்றைய தினம் நடந்த விழாவில் எங்கள் ஊர் மக்கள் எல்லோரும் கோரிக்கையாக விடுத்திருந்தார்கள். வாத்திய கருவிகள் வந்து தீமுஸ்ரீ கதிரேச வித்தியாலய மாணவர்களுக்கு தேவை என்பதனால அதனை வழங்கி வைத்துள்ளார்கள். அதற்காக நாங்கள் எல்லோரும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வழங்கி வைத்த சிவனேசதுரம் சந்திரகாந்தன் ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.